Hey hello guys, welcome to bad story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓவி வெப் சீரிஸ் ப்ரெசென்ட்டில் வெளிவந்த எம்லி பாபின்னு சொல்லிட்டு எபிசோடு 3 தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால அது தொடர்ந்து இன்னைக்கு அது மூணாவது பார்ட் தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆள வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் அந்த போஸ்ட் மேனை தாங்க கட்டுறாங்க. அவன் என்ன பண்ணான்னா நேராக நம்ம ஹீரோனியோட வீட்டை கதவு தட்டிட்டு அவங்கள கூப்பிட ஆரம்பிக்கிறான். இப்போ ஹீரோனி உள்ளேருந்து வெளியே வந்த பிறகு என்ன போஸ்ட்மேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு, அதை கொடுக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியா சரி கொடுங்கன்னு சொல்லும் போது இவன் என்ன பண்ணுவான்னா பேசுகிற கேப்பில் அவங்களுடைய மேலழகை பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நிற்பான். ஒரு கட்டத்தில் அவன் இப்படி பார்க்கறத நம்ம ஹீரோனை புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படியே பார்த்துட்டே இருக்க போறியா இல்லை அந்த லெட்டர் கொடுக்க போறியான்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ அவனும் அந்த லெட்டரை கொடுத்துட்றான். கொடுத்த உடனே நம்ம ஹீரோனி முகத்தில் செம சந்தோஷங்க. இப்போ இவன் என்ன கேட்குறான்னா, என்ன பாபி இப்பெல்லாம் உங்களுக்கு லெட்டர் வர ஆரம்பிச்சிச்சு போல அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனி சந்தோஷப்பட்டுட்டு இப்போ அந்த லெட்டர் எடுத்துட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்படியே இந்த சீன் கட் பண்ணா இப்போ உள்ளதாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி இப்போ அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, என் அன்பு மனைவி எமிலிக்கு, நீயும் அம்மாவும் சௌக்கியமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். நான் எப்போ இந்த ஊருக்கு வேலைக்கு வந்தேனோ அன்னிலேருந்து உன்னோட நினப்பாவே எனக்கு இருக்கு. உன்னை நினச்சா எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவே இருக்கு. குளத்துல தாமரை பூத்துதுன்னா அதோட வாழ்நாள் காலம் இவ்வளோதான் இருக்கு. அது போல தான் இப்போ உன்னுடைய உடம்புல இருக்கிற வேகத்தை என்னால் அனுபவிக்க முடியாமல் இருக்குது. உன்னோட கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது. உடம்பு பசி தீர்க்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. ஆனால் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வழி இந்த ஒரு வழி தான் இருக்கு. உடனே நம்ம ஹீரோயின் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, என்னுடைய கணவர் என்னுடைய கஷ்டத்தை எப்படி புரிஞ்சு வச்சிருக்காரு பாரு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணும்போது இப்போதாங்க இந்த வெப் சீரிஸோட டைட்டில் போட்டு எபிசோட ஆரம்பிக்கிறாங்க. எபிசோட ஸ்டார்டிங் சீனில் பார்த்தோன்னா நம்ம ரேகாவுடைய லவ்வர் இருக்கா இல்லையா, அதை நாங்கள் கள்ளத்தனமாக ஒருத்தனை வச்சிருந்தானே, அவன் என்ன பண்ணுறான்னா அவனும் அவன் ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோனி கிட்ட வந்துட்டு நிற்கிறாங்க. ஹீரோனி பார்த்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அந்த கொள்ளையா இருக்கவன் என்ன சொல்றானா, டேய் வாய் திறந்து சொல்றா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் இப்போ இவன் என்ன கேட்குறான்னா, சரி உங்க கூட இருந்தாலே அந்த ரேகா அவளை ஆளே காணோம், 3 மாசமா அவளை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனியும் கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்க இதை அவள்கிட்டே கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, அவளை தான் 3 மாசமா காணோம் தேடுறோம், நீங்க வேற அவள்கிட்டே கேட்க சொல்றீங்க, சரி என்ன விஷயமா நீங்க அவளை தேடுறீங்க அப்படின்னு இவ கேட்கும் போது இப்போ அவன் பக்கத்துல இருந்த அந்த கொள்ளையா இருக்கவன் என்ன சொல்றான்னா, அவளுடைய நாடாவை இது வரைக்கும் கழட்டி 3 மாசம் ஆகுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனி இவனுங்க டபுள் மீனிங்ல பேசுறது புரிஞ்சிரும். உடனே இவன் சொல்றான்னா, எனக்கு வேலை இருக்கு, நீங்க போயிட்டு அவளை தேடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க இப்படி கிளம்பி வரும்போது அதுல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, அவளை பார்த்தனா நான் விசாரிச்சுதான் சொல்லுங்க அப்படின்னு அவன் கத்துறான். நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவங்க எடுத்துட்டு வந்த பக்கெட்டை கிணத்துக்கிட்ட வச்சுட்டு நின்று யோசிக்கிறாங்க.
நம்மளுக்கும் இப்படி கள்ளத்தனமாக ஒருத்தன் கிடைச்சா எப்படி இருக்கும், அவளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நல்லா யூஸ் பண்ணியிருக்கா, நம்மளுக்கு கிடைச்சா நம்மளும் யூஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு இவங்க சந்தோஷப்பட்டுட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு போஸ்ட்மேன் வரான். அடா இம்லி பாபி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ஹீரோன் என்ன சொல்றாங்கன்னா, சொல்லுங்க போஸ்ட்மேன் எங்கே இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவன் என்ன கேட்குறான்னா, ஆமா லெட்டர் கிட்ட இருந்து இல்லையா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோன் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன லெட்டர் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இவ்வளோ லெட்டர் வந்துச்சு, நீங்கள் ஒரு பதில் லெட்டர் கூட எழுதி கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனையும் யோசிக்கிறாங்க, இது வரைக்கும் நம்ம வந்த லெட்டர் தான் படிச்சுட்டு இருக்கோம், ஒரு லெட்டர் கூட நம்ம இது வரைக்கும் பதில் போடவே இல்லை, நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பதில் போட்டே ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோனி நினைக்கும் போது இப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன சொல்றேன்னா, சீக்கிரமா பதில் லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ இந்த சீன் எப்படியே கட் பண்ணா அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. அந்த ஊர் மைனர் இருக்கான் இல்லையா, அவன் கட்டில உட்காந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கானா, என்னடா ராமு ஒரு வேளை சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கண்டிப்பா ஒரு வேளை நடந்திருக்கும் முதலாளி, ஏன்னா இப்ப இருக்கிற பசங்களெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ அந்த இடத்துக்கு அந்த ரெண்டு அல்லக்கையும் வராங்க. வந்ததுல ஒருத்தவன் என்ன கேட்கறான்னா அவங்கள பார்த்துட்டு, என்ன டர்க்கன் மாமா நம்ம ரேகாவை பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, டேய் உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டா, இங்கிருந்து என் கிளம்பி போயிடுங்க, நீங்க என்ன பேசுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு இவர் மிரட்டிட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு யார் வர்றான்னு பார்த்தோன்னா நம்ம ரேகா தாங்க. அவ ஸ்லோ மோஷன்ல அங்கே வரும்போது இப்போ இந்த மைனர் என்ன பண்றாருன்னா நம்ம ரேகாவை சத்தம் போட்டு கூப்பிடுறாரு. ஏ ரேகா எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ரேகா என்ன சொல்றனா, ஏன் மாமா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு இவ கேட்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒன்றும் இல்லை, நாங்கெல்லாம் சும்மா தான் இருக்கோம், எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டு போ, அப்படி நீ வேலை போட்டு கொடுக்கலனா இவனுங்க சோகத்திலே செத்துருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து கிளம்பிடுறா. இப்போ இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி தாங்க காட்டுறாங்க. இந்த சீன் செம ஆட்டாவே இருக்குங்க. நம்ம ஹீரோனி வீட்டு பின்னாடி உட்காந்து ஜாமான் விளக்கிட்டு இருக்கும்போது இப்போ அவங்க மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சீக்கிரமா என் கூட வந்து படு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோனி யோசிக்கிறாங்க, இவங்க ஏன் அடிக்கடி அவங்க கூட வந்து படுக்க சொல்லி நம்ம இதேமாரி ஒழுக்கம் தவறி வேற யார் கூடாச்சும் போயிடும்னு சொல்லி அவங்க பயப்படுறாங்க போல அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோனியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ கொல்லப்புறம் போகிறாங்க. போனவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கையில் ஒரு பெரிய கத்திரிக்காய் வச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போகக்கூடாது, நம்ம சந்தோஷத்துக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும், இதை விட்டால் எனக்கு வேற வழியே கிடையாது, என்னுடைய கணவரும் முதல் நாள் தோற்றுட்டு இப்போ வெளியூர் போயிட்டாரு, இதுக்கப்புறம் என்னால் என்னோட பசி அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நீளமான கத்திரிக்காய் எடுத்துட்டு போயிட்டு நல்லா செடி ஓரமாக பக்கமாக நின்றுக்கிறாங்க. நின்னவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய சாரியை தொடை வரைக்கும் தூக்கிட்டு அந்த கத்திரிக்காவை எடுத்து தன்னுடைய உறுப்புக்குள்ளே விட்டுட்டு அவங்க சுயன்பம் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற சீன்ஸ் எல்லாம் செம ஆட்டாவே இருக்குங்க. இவங்க அப்படியே நல்லா உள்ள விட்டு சுயன்பம் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா திடீர்னு ஒரு ஃப்ளாஷ் லைட் அவங்க முகத்தில் அடிக்குதுங்க. உடனே நம்ம ஹீரோனி பதட்டத்தில் தன்னுடைய சாரியை இறக்கி விட்டுறாங்க. அங்கே ஃப்ளாஷ் லைட் அடிச்சது யாருன்னே தெரியாதுங்க. அது போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க.
நம்ம ஹீரோனுடைய மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா காலையிலேயே அரிசி படிச்சுட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரேகா வரா. வந்த உடனே ஆமா இம்லி அண்ணி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது போய் உள்ளே போய் பாரு அவள் என்ன பண்ணுறான்னு சொல்லி இவங்க டென்ஷனாக கத்துறாங்க. உள்ளே போய் பார்த்தா நம்ம ஹீரோனி வேற லெவலில் மூடாயிட்டு கனவுல செம்மையாக மேட்டர் பண்ணுவாங்க. இதை பார்த்தா ரேகா ஐயோ அண்ணி எழுந்துருங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ நம்ம இம்லி பாபா என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக நல்லா வேகமாக செய்யுங்க நல்லா உள்ள குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் பயங்கரமாக பேசிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் இவ்வளோ அவளை தட்டி எழுப்பிடுறா. உடனே நம்ம ஹீரோனி எழுந்த உடனே நீ எப்போ ரேகா வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உங்கள் மாமியார் வெளியில் அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க, நீங்கள் ஏன் இப்படி படுத்திருக்கீங்க அப்படின்னு இவ கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோனி என்ன சொல்கிறாங்கன்னா நான் என்ன பண்ணுறது ரேகா, உங்கள் அண்ணன் ஊருக்கு போனதுக்கப்புறம் இப்படி தான் கனவுல அவர் கூட மேட்டர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் ஓ உங்களுக்கு உடல் பசி தேவைப்படுது போல அப்படி சொல்லிட்டு இப்போ இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனியும் இந்த ரேகா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ ரேகா என்ன கேட்குறான்னா என்ன நீ எதையும் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படி சொல்லும் போது அதுக்கு ஹீரோனி என்ன சொல்றாங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் ஒரு லெட்டர் வச்சிருக்கேன் அதை மட்டும் நீ போஸ்ட் பண்ணிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா அப்பப்போ போஸ்ட்மேன் தான் வராரு அவர்கிட்டே கொடுக்க வேண்டியதானே, அவர் வரத்துக்கு லேட் ஆகும், நீ கொடுத்தனா கொஞ்சம் சீக்கிரமா போயிடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ அந்த லெட்டர் வாங்கிக்கிறாங்க. இப்போ இந்த சீனை எப்படியே கட் பண்ணா இப்போ மறுநாள் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி வீட்டுக்கு அந்த போஸ்ட்மேன் வந்து கதவு தட்டுறாருங்க. இப்போ உள்ளேருந்து நம்ம ஹீரோனி வந்ததுக்கப்புறம் இப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன கேட்குறாருன்னா உங்களுக்கு ஏதாச்சும் லெட்டர் அனுப்ப வேண்டியது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆமா இருந்துச்சு, ஆனால் அதை நான் ரேகா கையில் நேற்றே கொடுத்துட்டேன் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா அதுக்கு தானே நான் இருக்கேன், என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே நான் கொடுப்பேன் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு இவங்க சொல்றாங்க இல்லை எனக்கு அதை அர்ஜென்ட்டாக அனுப்பணும், அதனால தான் அவள்கிட்ட கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு சொல்றா. உடனே இவன் என்ன சொல்றான்னா சரி ஓகே இன்னைக்கு நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா எனக்கு தெரியாத நான் எவ்வளோ அழகா இருக்கேன்னு அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இவன் என்ன பண்றான்னா அவங்களுடைய உதட்டுல டக்குன்னு கிஸ் பண்ணிடுறாங்க. உடனே அவங்கள ஷாக் ஆயிட்டு டப்புன்னு கதவு சாத்திட்டு உள்ள போய் நின்னுக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க பண்ண விஷயம் எதுவுமே சரியில்லை, நீங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா இந்த உலகத்துல நீங்க தனியா இருந்து என்ன சாதிக்க போறீங்க, உங்க கணவர் உங்களை விட்டு போயிட்டாரு, உங்களுடைய உடல் பசி தீக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படி சொல்லும் போது இப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனுடைய மாமியார் வராங்க. அவங்க போஸ்ட்மேனை பார்த்துட்டு என்ன போஸ்ட்மேன் இங்க நிக்கிறீங்க அப்படி சொல்லி கேட்கும்போது இப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன சொல்றாருன்னா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஏதாச்சும் போஸ்ட் எழுதி அனுப்புறாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கலன்னு தான் வந்தேன், அதான் கதவு தட்டிட்டு இருக்காங்க திறக்க மாட்டாங்க அப்படி சொல்லும் போது இப்போ அதே டைமுக்கு நம்ம ஹீரோனி வெளியே வராங்க. நான் இன்னைக்கு எந்த ஒரு லெட்டரும் எழுதவே இல்லை அப்படி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு நம்ம ஹீரோனியோட மாமியார் என்ன சொல்றாங்கன்னா அப்புறம் என்ன லெட்டர் தான் எழுதலைன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு இவன் என்ன சொல்றான்னா அவ்வளோதான் இது சொல்லியிருந்தா நான் அப்பயே போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோனி என்ன யோசிக்கிறாங்கன்னா இந்த போஸ்ட்மேன் என் உடம்புல இருக்கிற சூட்டை தணிச்சு என் உள்ள இருக்கிற அந்த நீர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு, பட் நான் என்ன பண்றது எனக்கு ஒரே பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது இப்போ இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம போஸ்ட்மேன் என்ன பண்றான்னா ரொம்ப ஜாலியாக சைக்கிள் ஓட்டிட்டு பாடிட்டே வந்துட்டு இருக்கும்போது இப்போ அந்த இடத்துல அந்த மைனர் அங்கிள் என்ன கேட்குறாருன்னா ஏன்பா போஸ்ட்மேன் என்னைக்காச்சும் ஒரு நாள் எங்களுக்காச்சும் ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியது தானே அப்படி சொல்லும் போது உங்களை மாதிரி வயசானவங்களுக்குலாம் யார் லெட்டர் போடுறா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உடனே அவரும் ஆயிடுறாரு. இவன் பெரிய புடிங்க நினப்பு, என்னைக்காச்சும் ஒரு நாள் இவனை வச்சு செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன பண்றாருன்னா நேராக நம்ம ஹீரோனை விட்டு கதவு தட்டின உடனே ஹீரோனி வெளியே வராங்க. வந்தவங்க நம்ம போஸ்ட்மேன் பார்த்த உடனே போஸ்ட்மேன் நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் நேற்று என்னை கூப்பிடுங்கன்னு நினச்சேன், அதனால தான் நானே உங்களை தேடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே நீங்கள் நம்ம ரேகாவை பார்த்தீங்களா சந்தையில் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுட்டு உள்ளே போறாங்க. உள்ளே போனவங்க என்ன கேட்குறாங்கன்னா, போஸ்ட்மேன் உங்களுக்கு என்னதான் வேணும் என்கிட்ட இருந்துட்டு, நேற்று ஏன் அதே போல் என்னை கிஸ் பண்ணீங்க அப்படின்னு நீங்க கேட்கும்போது அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்கள் கணவர் விட்டு போனதுக்கப்புறம் உங்களுக்கு உடல் பசி ரொம்ப அதிகமாகவே இருக்குது, அதை தீக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவள் கையை பிடிச்சி அவள்கிட்ட கட்டி பிடிக்கலான்னு போகும்போது உடனே அவள் தடுத்துட்டு, இது என் கணவருக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா, என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் வெளியே தெரியாதுன்னு சொல்லிட்டு உடனே அவளை கிஸ் பண்ணிட்டு அங்கே மேட்ரு பண்ண ட்ரை பண்ணுறாரு. இதோட இந்த மூணாவது எபிசோடும் முடிச்சிருப்பாங்க. சீக்கிரமா இதோட அடுத்த எபிசோடும் பார்த்துடலாம். இதோட விடைபெறுவது நான் உங்களை mister Vijay. Thank you guys.